Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இயந்திரத்துடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் ஜாண்டியர் இன்ஜினுங்க. பாக்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் பாக்ஸ். ஜாண்டியர்ல 5310 மாடல் இன்ஜின். இந்த வண்டியுடைய HP 55 HP வந்து வரும். ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. மாடல் 2021 மாடலுங்க. ஆர்டிஓ வந்து சிவகாசி ஆர்டிஓ, TN 95 registration ஆன வண்டி. எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. பாக்ஸ் வந்து எஸ்எஸ் பாக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். 1134 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த அறுவடை இந்த இடத்துல எந்த விதமான வேலைகளும் வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல மிக தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ரொம்பவே குறைவான மணி நேரம் ஓடின அறுவடை இயந்திரம் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அடிக்கிறதுக்கு உண்டான அல்லர் கிரஷர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. நெல் கிரஷரும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. வண்டியில் எந்த விதமான வேலைகளும் இல்லை. ஓனர் தரப்புலேருந்து விலை வந்து 19,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 19,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசிக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மிக தெளிவான கண்டிஷனில் குறைந்த மணி நேரம் ஓடின நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.